Corona காலகட்டத்தில் நீதிமன்றங்கள் ஆன்லைன் மூலம் விசாரணை நடத்தலாம் என்ற நடைமுறை கொண்டு வரப்பட்டது. இணையத்திலும் நீதிமன்ற விசாரணைகள் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுகின்றன. இதனை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்ட ஒரு கும்பல் மோசடியில் இறங்கியுள்ளது. நெய்வேலியைச் சேர்ந்தவர் அறுபத்தி மூன்று வயதான முதியவர் என்எல்சியில் உயரதிகாரியாக பணியாற்றிவிட்டு ஓய்வு பெற்றுள்ளார். அவரை கடந்த மே மாதம் பதுஜா அகர்வால் என்ற பெண் செல்போனில் தொடர்பு கொண்டுள்ளார். இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையமான ட்ராயிலிருந்து பேசுவதாகவும் தங்களது செல்போன் எண்ணை பயன்படுத்தி மோசடி நடந்திருப்பதாகவும் இதனை பற்றி விசாரிக்க மும்பை கொலாபா காவல் நிலைய போலீசார் லைனில் காத்திருப்பதாகவும் கூறி கான்பரன்ஸ் கால் கனெக்ட் செய்திருக்கிறார். எதிர்முனையில் பேசிய காவல்துறை அதிகாரிகள் மோசடி நடந்திருப்பதை உறுதி செய்தனர். அதனைத் தொடர்ந்து அமலாக்கத்துறை மற்றும் சிபிஐ அதிகாரிகள் என சிலர் என்எல்சி அதிகாரியை தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். ஜெட் ஏர்வேஸைச் சேர்ந்த நரேஷ் என்பவர் சுமார் ஐநூற்றி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் செய்திருப்பதாகவும் அதில் தங்கள் ஆவணங்கள் மூலம் உருவாக்கப்பட்ட வங்கிக் கணக்கின் மூலம் ஆறு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் பணப்பரிவர்த்தனை நடந்திருப்பதாகவும் என்எல்சி அதிகாரியை மிரட்டியிருக்கிறது அந்த கும்பல். அதோடு வங்கிக் கணக்கை முடக்கி கைது செய்ய போவதாகவும் கூறியுள்ளனர். இந்த வழக்கிலிருந்து தப்பிக்கவும் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் மூலம் சொத்துக்களை சேர்க்கவில்லை என்பதை நிரூபிக்கவும் அவரின் பெயரில் உள்ள சொத்துக்கள் விவரங்களை கேட்டு வாங்கியிருக்கிறது அந்த மோசடி கும்பல். அதோடு சொத்துக்கள் ஆய்வு செய்யப்பட்டு சட்டவிரோத பண பரிமாற்றத்திற்கு தொடர்பில்லை எனில் உடனடியாக விடுவிக்கப்படும் எனவும் இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தின் தற்போதைய தலைமை நீதிபதி பி ஆர் கவாயிடம் மனு தாக்கல் செய்து உத்தரவு பெற வேண்டும் என அந்த போலி அதிகாரிகள் கூறியிருக்கிறார்கள். அடுத்த சில நாட்களில் நீதிபதி பி ஆர் கவாய் விசாரணைக்காக மனு தாக்கல் செய்யப்பட்டது போன்ற ஆவணங்களை அந்த கும்பல் வாட்ஸ்அப் மூலம் அனுப்பியுள்ளது. அதோடு இது முக்கியமான வழக்கு என்பதால் நீதிபதி பி ஆர் கவாய் ஆன்லைன் மூலம் விசாரணை நடத்துவார் என்றும் அந்த கும்பல் என்எல்சி அதிகாரியை நம்ப வைத்துள்ளது. ஜூன் மாதம் மீண்டும் என்எல்சி அதிகாரியை தொடர்பு கொண்ட மோசடி கும்பல் நீதிபதி பி ஆர் கவாய் ஆன்லைன் மூலம் விசாரணை நடத்த இருப்பதாக கூறி அவரை வாட்ஸ்அப் வீடியோ காலில் இணைத்துள்ளது. தன்னை பி ஆர் கவாய் என அறிமுகப்படுத்திக் கொண்ட ஒரு மர்ம நபர் முகத்தை காட்டாமல் பேசியுள்ளார். அதோடு என்எல்சி அதிகாரியின் பெயரில் உள்ள முதலீடுகள் மற்றும் சொத்துகள் அனைத்தையும் பணமாக மாற்றி நீதிமன்றத்தின் கண்காணிப்பில் இருக்கும் வங்கிக் கணக்கில் செலுத்த வேண்டும் என்றும் அந்த பணத்தை ஆய்வு செய்து சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தில் தொடர்பு இல்லை என தெரிய வந்ததும் அவற்றை திருப்பிக் கொடுத்து விடுவதாக அந்த போலி நீதிபதி கூறியுள்ளார். ஒருவேளை பணத்தை வங்கிக் கணக்கில் செலுத்தவில்லை என்றால் சிறைக்கு செல்ல நேரிடும் என மிரட்டி உள்ளார். இதனால் பயந்து போன என்எல்சி அதிகாரி முதற்கட்டமாக அறுபது லட்சம் ரூபாய் பணத்தை மோசடிக்காரர்கள் கூறிய வங்கிக் கணக்கில் செலுத்தியுள்ளார்.
எவ்வளவு முதலீடுகள் மற்றும் சொத்துகள் வைத்திருக்கிறார் என்ற விவரம் அனைத்தும் சைபர் மோசடி கும்பலின் கையில் ஏற்கனவே இருந்ததால் கொஞ்சம் கொஞ்சமாக அவரிடமிருந்து பணத்தை கறக்க முடிவு செய்திருக்கிறது அந்த கும்பல். இதே பாணியில் மனைவி மற்றும் பிள்ளைகளின் பெயரில் இருக்கும் முதலீடுகளை எல்லாம் பணமாக மாற்றி வங்கிக் கணக்கிற்கு அனுப்புமாறு என்எல்சி அதிகாரியை மிரட்டியிருக்கிறார் அந்த போலி நீதிபதி. இரண்டாவது தவணையாக மீண்டும் அறுபது லட்சம் ரூபாய் பணத்தை கட்டியுள்ளார் என்எல்சி அதிகாரி. இவை எதுவும் அவரது குடும்பத்துக்கு தெரியாது. வீட்டில் உள்ளவர்களிடம் இந்த விசாரணையை பற்றி கூறினால் அவர்களுக்கும் இந்த வழக்கில் தொடர்பிருப்பதாக கூறி கைது செய்ய நேரிடும் என அந்த கும்பல் மிரட்டி உள்ளது. இதனால் என்எல்சி அதிகாரி தன்னுடைய வீட்டில் யாரிடமும் இதை பற்றி கூறவில்லை. இரண்டே மாதத்தில் ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாயை சுருட்டிய அந்த கும்பல் மேலும் பணத்தை கட்டச் சொல்லி டார்ச்சர் செய்து வந்துள்ளது. ஒரு கட்டத்துக்கு மேல் சந்தேகமடைந்த என்எல்சி அதிகாரி ஐடி ஊழியரான தனது மகளிடம் வாட்ஸ்அப் வீடியோ காலில் நடந்த விசாரணை குறித்து கூறியுள்ளார். அதன் பிறகுதான் இவை அனைத்தும் சைபர் சாத்தானின் கைவரிசை என தெரிய வந்துள்ளது. இதனால் அதிர்ந்து போன என்எல்சி அதிகாரி தமிழ்நாடு சைபர் கிரைம் போலீசில் வழக்கு பதிவு செய்துள்ளார். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பெயரை பயன்படுத்தி போலியாக வாட்ஸ்அப் வீடியோ கால் மூலம் விசாரணையை நடத்தி கோடிக்கணக்கில் பணம் பறித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.